உடைந்த கண்ணாடி. சிறுவன் ஒருவன் அவரது வீட்டில் இருந்த பழைய, கரைபடிந்த மற்றும் அதிக விரிசல் கொண்ட கண்ணாடியில் தினமும் தன்னுடைய முகத்தை பார்ப்பான். அதில் அவனுடைய முகம் தெளிவற்ற சிதைந்த முகமாக இருக்கிறது என்பதை உணர்ந்தான். நான் அழகாக, அனைவரும் விரும்பக்கூடியவனாக இல்லை என்று எண்ணினான். எனவே அவன் பிறரோடு பேசுவதை, பழகுவதை தவிர்த்தான். வருடங்கள் உருண்டோடின. ஒருநாள் அந்த சிறுவன் நகரத்தில் உள்ள தனது மாமாவின் வீட்டிற்கு சென்றான். அவன் தன் மாமா வீட்டில் ஒரு தெளிவான, பளபளக்கும் கண்ணாடியை பார்த்தான். அவன் அதில் தன் முகத்தைக் கண்டதும் உறைந்து போனான். ஏனெனில் அவன் கண்ட காட்சி அவனை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அவன் முற்றிலும் சாதாரணமாக இருந்தான். உண்மையில் அவன் கனிவான கண்களும் புன்னகை முகமும் கொண்டிருந்தான். ஓடிப்போய் தன் மாமாவிடம் கேட்டான், நான் ஏன் முன்பு அசிங்கமாக இருந்தேன்? மாமா சிரித்துக்கொண்டே சொன்னார், நீ அசிங்கமாக இல்லை. உடைந்த கண்ணாடி உன்னை ஏமாற்றியது என்றார். சில நேரங்களில் உடைந்த கண்ணாடிகளின் மூலம் நம்மை நாமே தீர்மானிக்கிறோம். மற்றவர்களின் வார்த்தைகள், தவறான நம்பிக்கைகள் மூலம் நம்மை குறைத்து மதிப்பிடுகிறோம். ஆனால் நம் உண்மையான மதிப்பு எப்பவும் அங்கேதான் இருக்கிறது. உங்களை தெளிவுபடுத்த காத்திருக்கிறது.